ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்குறோம். ரொம்பவே எமோஷ்னலான வீடியோ. எனக்கு ஃபஸ்ட்டு டாட்டர் வந்து Georgia வுக்கு வந்து படிக்கிறதுக்காக கிளம்புறா. ஸோ அவளுக்காக திங்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் லக்கேஜ் பண்ணிவிட்டு அவளை வந்து ஏர்போர்ட்டுக்கு அனுப்பின வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே எமோஷ்னலான வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உள்ள நிறை குறைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் பிள்ளைங்களை வந்து நம்ம ஸ்டடிக்காக எல்லாம் வெளியே அனுப்பிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற அந்த விஷயம் உங்களுக்கு லைஃப்பில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
அது ஒன்றுமே போட முடியாது. ரெண்டு சூட்கேஸு. இது வந்து லக்கேஜில் போடுறதுக்கு. இந்த சூட்கேஸ் வந்து can luggage. இது ஒரு செவன் கேஜி கிட்டே இருக்கும். இது ஒரு டுவெண்ட்டி கேஜிக்கு மேலே தான் இருக்கும். தூக்க முடியலை. டுவெண்ட்டி கேஜி மேலே இருக்குமா?
அப்படியே வீட்டிலேருந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து லக்கேஜும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு லெவன் தேர்ட்டி கிட்டே இருக்கோம் நாங்கள் கிளம்பும்போது. என்னென்னா அவளுக்கு ஃப்ளைட் வந்து ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட்டு. ஸோ நாங்கள் வந்து லெவன் தேர்ட்டிக்கே கிளம்பிட்டோம். என்னென்னா இங்கேருந்து டூ ஹவர்ஸ் ட்ராவல், அதுக்கப்புறமா அங்கே வந்து எமிக்ரேஷனுக்கு டூ ஹவர்ஸுக்கு முன்னால் இருக்கணும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ
After fifteen to twenty minutes you have finish your boarding everything.
அப்படியே காருக்குள்ளால இருந்து அவளுக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு நல்லா படிக்கணும் அப்படின்னுலாம் சொல்லி அவளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ மனசுக்குள்ளே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப லாங் லீவில் அவள் இருந்துட்டு போகிறதுனால ரொம்பவே மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. அந்த ஃபீலிங்ஸை எப்படி யார்கிட்ட ஷேர் பண்ணுறதுனே தெரியல. ஒன்று சொல்லுவாங்க இல்லை, வெளியில் சிரிக்கிறேன் உள்ளுக்குள்ளே அழுகுறேன்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் இருந்துச்சு. அவள்கிட்டையும் வந்து நம்ம அழுகுற ரொம்ப அழுது இது பண்ண முடியல. என்னென்னா அவள் படிக்கிற பொண்ணு, அவள் தனியாக இருக்கும்போது அதையே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் வந்து அந்த ஃபீலிங்ஸ் அவள்கிட்ட காட்டவும் முடியல. ஆனால் மனசுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது மாதிரி வந்து கஷ்டப்பட்ட அந்த சுச்சுவேஷன் எல்லாம் உங்கள் லைஃப்லேயும் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே போக போகிறோம். அவளுக்குமே மனசில் ரொம்ப ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ஆனால் அவள் வெளியில் காட்டிக்கவே இல்லை. ஒரு டைம் அவள் வந்து வெளியில் காட்டிக்கவே மாட்டா. நாங்கள் எமோஷ்னல் ஆனாலும் அவள் எமோஷ்னல் ஆகவே மாட்டா. அது மாதிரி நாங்கள் இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து எமிக்ரேஷன் டைமு. ஸோ அவளுக்கு வந்து ரெண்டு ஃப்ளைட்டு. இங்கேருந்து துபாய் போயிட்டு துபாயிலேருந்து தான் Georgia போக முடியும். துபாயில் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் அவளுக்கு வெயிட்டிங்.
ஸோ அதனால் வந்து ட்ராவல் வந்து அவளுக்கு ரொம்பவே கஷ்டம்தான். ஏன்னா நான் வந்து நிறைய வெயிட் பண்ணிட்டு போனேன். ஈவினிங் இங்கே ஃபோர் தேர்ட்டி கிளம்புனாலும் அவள் மறுநாள் சண்டே ஏர்லி மார்னிங் தான் Georgia வில் போய் சேர முடியும். ஸோ அவளுக்கு ஸ்டடிக்காக எல்லாம் நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவள் ஒரு நல்ல டாக்டராக நிறைய வந்து ஏழைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுற ஒரு நல்ல டாக்டராக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து ஆசைப்படுறோம். அதுதான் எங்கள் ட்ரீமும் கூட. அதை வந்து ஜீசஸ் கண்டிப்பாக வந்து வாய்க்க பண்ணுவாங்க. ஸோ அவளுக்கு ஹெல்த்துக்காகவும் அவளுக்கு வந்து ஸ்டடிக்காகவும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். எமிக்ரேஷன் எல்லாம் பண்ணுறோம். இதான் வந்து ஓமான் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு உள்ளால உள்ள இடம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த இடம். பழைய ஏர்போர்ட் வந்து சின்னதாக இருக்கும். இது புதிய ஏர்போர்ட்டு ரொம்ப பெருசு, ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். வந்துட்டு அவளுக்குள் அவளுக்குள்ள எமிக்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. லக்கேஜ் போடுறது, அப்புறம் வந்து அவள் விசா, அங்கே ஸ்டடி விசா, இதெல்லாமே வந்து அவங்க வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ இப்படி தான் நடந்துச்சு. உண்மையாகவே பிள்ளைங்க எல்லாம் நம்ம கூட இருக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். என்னன்னா நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் தெரியும், பிள்ளைங்களுக்கு நம்ம ரொம்ப சமைச்சு கொடுக்கணும், எப்போமாவது ஒருக்கா வருவாங்க போவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு எல்லாம் விரும்புவோம். ஸோ அவங்க வீட்டில் இல்லைன்னு சொல்லும்போது என்ன பண்ணுறதுன்னே நமக்கு தெரியாது. நாங்கள் வந்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நாங்கள் ரெண்டு பேரும் தான் வீட்டில் தனியாக இருக்கிறோம். ஸோ ஒருத்தவங்க மூஞ்ச ஒருத்த பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிள்ளைங்க இருந்தாங்கன்னா ஏதாவது அவங்க பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க, ஏதாவது கதை பேசுவாங்க, ஸ்டடி காரியங்கள் பற்றி பேசுவாங்க, ஹாஸ்டல் பற்றி பேசுவாங்க. இது மாதிரி நம்ம மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போது நமக்கு டைம் போகிறதும் தெரியாது, ரொம்பவும் ஜாலியாக இருக்கும். சின்ன பொண்ணு ஹாஸ்டலில் தான் படிக்கிறா. ஸோ இவளும் வந்து Georgia வில் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருக்கா. ஸோ அவளுக்கு ப அவளுக்கு படிப்புக்காக தான் நாங்கள் அனுப்புகிறோம். ஸோ நம்ம ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை நம்ம வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியும். பிள்ளைங்களுக்காக சந்தோஷத்துக்காக நம்ம எல்லாமே இழந்து தான் ஆகணும். கிளம்பும்போது இது இப்படி நாங்கள் ஹக் பண்ணிக்கிட்டோம். ஸோ எல்லா டைமும் அப்படி தான். ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷன் தான். ஸோ எனிவே அவள் படிக்கிறதுக்காக தான் போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஹாப்பியாட்டு அவளை வந்து வழி அனுப்பி வைக்க வேண்டியது தான். இதுதான் நம்ம மனுஷங்களோட லைஃபு. சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நம்ம அவங்கள ரொம்ப கேர் பண்ணிக்கக்கூடிய டைம் நமக்கு கிடைக்காது. வீட்டில் நிறைய வேலை செய்வோம், அப்படியெல்லாம் பிஸியாக இருப்போம். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நமக்கு வீட்டில் வேலையே இருக்காது. ஆனால் நம்ம கூட பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க. இதுதான் மனுஷனுடைய இயல்பான ஒரு வாழ்க்கை முறை. ஸோ அவள் வந்து உள்ளே எல்லா இதுவுமே முடி ப்ராசஸாக முடிச்சுட்டு உள்ளே போயிட்டா. நான் அதையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன் பாருங்கள். உள்ளே முதல்ல டிக்கெட் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் திரும்பவும் வந்து பாஸ்போர்ட் எமிக்ரேஷன் இதெல்லாம் பண்ணுவாங்க. திரும்ப உள்ளால போய் அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போக முடியும். ஸோ அந்த டே வந்து ரொம்ப பேடான ஒரு டேயாக இருந்துச்சு. ஓகே, அவள் இனி திரும்ப படித்து முடிச்சுட்டு நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு அவள் ஊருக்கு வரும்போது நம்ம ஹாப்பியாக இருக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா அவளுக்குள்ள ப்ராசஸ்ஸு இதெல்லாம் இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அவள் போயிட்டா. நாங்கள் அப்புறமா வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே இஷ்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதை வந்து என்ன ஹஸ்பண்ட்கிட்டையும் சொல்ல முடியலை. ஸோ நம்ம வந்து அப்படியே எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்து வெளியில் கொஞ்சம் அப்படியே கிளம்பிட்டோம். இது மாதிரி அன்னைக்கு ஒரு டே அவளுக்கு ட்ராவல் டேயாக இருந்துச்சு. அவளை ஏர்போர்ட்டுக்கு அனுப்பின ட்ராவல் டேயாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Okay, bye, tata.